முதலில் தலைப்புச் செய்தி. வரணி முன்பள்ளி சிறார்களுக்கு குடிநீர் வசதி. இனி விரிவான செய்தி. யாழ் வரணி நாவற்காடு குடமியன் விக்னேஸ்வரா முன்பள்ளிக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த குடிநீர் பிரச்சினை புலம்பெயர் உறவுகளின் நிதியுதவியால் நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் பெயர் குறிப்பிட விரும்பாத புலம்பெயர் உறவுகளால் சுமார் 3,50,000 ரூபாய் நிதியுதவியில் முன்பள்ளிக்கு குழாயடித்து நீர்க்குழாய் பொருத்தி முன்பள்ளி சிறார்களுக்கு குடிநீர் வசதி செய்யப்பட்டு நேற்றைய தினம் சிறார்களின் பாவனைக்காக உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த முன்பள்ளிக்கு நீண்ட காலமாக குடிநீர் பிரச்சினை இருந்து வந்த நிலையில் அதனை நிவர்த்தி செய்வதற்கு நிதியுதவி கோரி எமது ஊடகத்தின் ஊடாக முன்பள்ளி ஆசிரியர்கள் நல்லுள்ளங்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
வணக்கம். வரணி குடமியன் நாவற்காடு விக்னேஸ்வரா முன்பள்ளி. நாங்கள் ரெண்டு பேரும் ஆசிரியர்கள். இதில் கடமையாற்றுகிறோம். எங்களோட முன்பள்ளிக்கு பல தேவைகள் உண்டு. முதலாவதாக பாதுகாப்பான வேலி, மற்றது எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை.
அப்போ எங்கே இருந்து தண்ணி எடுக்கிற நீங்கள்?
தண்ணி ஸ்கூலில் இருந்து, பக்கத்து பாடசாலையிலேருந்து பைப் லைன் செய்திருக்கு, அதிலிருந்து தான் வர தண்ணி. அதுவும் எல்லாம் இப்போ பாலடைஞ்சு இருக்குது பைப்பு இதுகள் எல்லாம். வேர்ல்ட் விஷன் அந்த டேங்க் இருக்குது, அதுக்கு தண்ணிக்கு வசதி இல்லை. எங்களுக்கு குழாய் அடித்து தரணும். தண்ணி வசதி முக்கியமானது, தண்ணி வசதி, மற்றது பாதுகாப்பு வேலி, மற்றது எங்களோட விளையாட்டு உபகரணம், சிறுவர்களோட விளையாட்டு உபகரணம் முழுக்க பழுதடைஞ்சு போயிருக்குது. வேர்ல்ட் விஷன் தந்த இது அது புனரமைச்சு தரணும். முக்கியமானது பாதுகாப்பு வேலி, நீர் வசதி, மற்ற விளையாட்டு உபகரணம். நிறைய குறைகள் எங்களோட நர்சரியில் நிவர்த்தி செய்ய வேண்டியிருக்குது. நல்லுள்ளங்கள் இருந்தால் எமது இந்த தேவைகளை நிவர்த்தி செய்து தருமாறு முன்பள்ளி சமூகம் சார்பாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதையடுத்து புலம்பெயர் உறவுகளால் நிதியுதவி வழங்கப்பட்டு முன்பள்ளி சிறார்களுக்கு குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிதியுதவி வழங்கிய நல்லுள்ளங்களுக்கு எமது ஊடகப் பிரிவின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வெளிப்பட நியூஸ் தயாரிப்பாளர் நிரஞ்சன் அவர்களுக்கு எமது முன்பள்ளி சமூகம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனெனில் இந்த நீர் வசதியை பெற்று தருவதற்கு அவர்தான் முற்றுமுழுதாக காரணமாக இருந்துள்ளார். புலம்பெயர் உறவுகளிடம் கோரிக்கை விடுத்து அதை இந்த நியூஸில் அறிவித்து நமக்கு இந்த உதவியை வழங்கியுள்ளார். எமது முன்பள்ளி சமூகம் சார்பில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவாங்க.
ரெண்டு பேரும் அது தானே கொஞ்சமா சரி.
குடிச்சு பார்க்கல தண்ணி.
இப்போ கையில் ஏந்தி இங்கே.
ஏந்தி இப்படி குடிச்சு பாருங்க.
எல்லாரும் ஒரு ஒருத்தர் அப்படி கை ரெண்டு கைக்கு ஏன் பிடிச்சி ஏந்தி ஏந்தி குடிச்சு குடிச்சிட்டு இஞ்சில வாங்க, குடிச்சு பாருங்க. இஞ்சில வாங்க.
நல்லா இருக்கு தண்ணி.
நல்லா தானே சொல்லுங்க.
ஓமா இல்லையோன்னு சொல்லணும்.
அடுத்த தேசியம் கொடுத்து ஒவ்வொருத்தர் ஒருத்தர்.
நல்லா இருக்கு.
கொடுத்து குடிங்க. இஞ்சில வாங்க.
எப்படி இருக்கு தண்ணி?
ஆரிஸ் நல்லா இருக்கு. ஆ சொல்லுங்க, நல்லா இருக்குன்னு சத்தமா சொல்லுங்க. கார்த்திகா தனுஷ்கா குடிச்சிட்டு சொல்லுங்க. நல்லா இருக்கு.
சொல்லுங்க.
இளநீ என்று சொல்லுங்க.
எப்படி இருக்கு தண்ணி தங்கச்சி?
கேட்கிறாரு இல்ல, அங்க பார்த்து சொல்லம்மா, நல்லா இருக்கான்னு சொல்லு.
ஐயோ, என்ன?
இதுக்குள்ள என்னன்னு தெரியல. கேர்சன் கலப்பீங்களா? இல்ல இல்ல, முன்னுக்கு வாங்க. இந்த தண்ணி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சஸ்மியா சஸ்மியா சொல்லு. அவளுங்க.
நல்லா இருக்கு.
ஆ, அடுத்த ஆள், இந்த ஆள். சஸ்மியா சொல்லு. அங்க வாங்க. ஒரு ரூபாய்க்கு நிக்கிறீங்க. அந்த இளநீ தண்ணி மாதிரி கொஞ்சம் குடிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் விக்னேஸ்வரா முன்பள்ளி ஆசிரியர். எங்களோட முன்பள்ளி வந்து 2004ஆம் ஆண்டுல இருந்து இட்ட வரைக்கும் இயங்கி கொண்டிருக்குது. அதுல 20 வருஷ காலமாக எங்களுக்கு தேவையாக இருந்த நீர் தேவை வந்து நாங்கள் அருகிலுள்ள பாடசாலையிலிருந்து தான் பெற்றுக்கொண்ட நாங்கள். இப்பொழுது வந்து நாங்கள் செய்த கோரிக்கையின் பேரில புலம்பெயர் தமிழர்களால அவர்கள் பெயர் சொல்ல விரும்பவில்லை. அவர்களுடைய நிதி பங்களிப்பில் எங்களோட முன்பள்ளிக்கு வந்து குழாய் அடித்து நீர் குழாய் பொருத்தி அந்த நீர் தேவையை எங்களுக்கு நிவர்த்தி செய்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களை முன்பள்ளி சமூகம் சார்பிலும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனை விட இன்னும் நிறைய தேவைகள் எங்களுடைய முன்பள்ளிக்கு இருக்குது. அந்த தேவைகளையும் யாராவது முன்வந்து எங்களுக்கு செய்ய விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம்.
என்ன தேவைகள் இருக்கு?
முன்பள்ளியில வந்து முன்பக்கத்துல வந்து பாதுகாப்பு இல்லாத வேலி ஒன்று இருக்குது. அது பிரதான வீதியோரமாக முன்பள்ளி காணப்படுவதால பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுக்கு ஒரு மதில் ஒன்று அமைத்து தர வேண்டிய ஒரு தேவை. 50 அடி நீளமான மதில் வரும். அந்த ஒரு தேவை எங்களுக்கு காணப்படுது. மிகவும் அத்தியாவசியமா இருக்குது. மற்றது எங்களுடைய முன்பள்ளி பிள்ளைகளுக்கு வந்து
மதிய உணவு வழங்கப்படுவதில்லை. அவர்கள் வீட்டிலிருந்து தான் அந்த உணவுகளை, தங்களுக்குரிய உணவுகளை கொண்டு வருகிறார்கள். முன்பள்ளியிலே நாங்கள் அதை எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரியான உணவு கொடுத்தோம்னா அது பிள்ளைகளுடைய அந்த போசாக்கு குறையை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என நான் நினைக்கிறேன். அந்த உணவுக்குரிய தேவையையும் எங்களுக்கு ஒரு பிரதான தேவையா இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நமது முன்பள்ளிக்கு இந்த நீர் வசதியை இவ்வளவு வருஷ காலமாக அத்தியாவசிய தேவையாக இருந்த நீர் வசதியை நமக்கு பெற்று தந்த அந்த குழுவினர்களுக்கு முன்பள்ளி சமூகம் சார்பில் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு இந்த நீர் வசதி ஆரம்பத்துல பாடசாலையிலிருந்து தான் கிடைக்கப்பெற்றது. அவர்களுக்கும் முதல் நன்றியை சொல்கிறோம். 20 வருஷ காலமாக நமக்கு அத்தியாவசிய தேவையாக இருந்த நீர் தேவை நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. புலம்பெயர் தமிழர்களால நமக்கு இந்த நீர் வசதி வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு முன்பள்ளி சமூகம் சார்பில் மிக்க மிக்க மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த 20 வருஷமா இந்த முன்பள்ளியில தண்ணி வசதி இல்லை. அதை இப்போது ஏற்படுத்தி கொடுத்த புலம்பெயர் உறவுகளுக்கு எமது பெற்றோர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முன்பள்ளியில ஆசிரியர்களுக்கு வேதனங்கள் குறைவாக உள்ளது. அவைக்குரிய மாதாந்த வேதனங்களை பெற்றுக் கொடுக்குமாறு புலம்பெயர் உறவுகளை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த முன்பள்ளியில நான் பெற்றோராக இருக்கிறேன். 20 வருட காலமாக தண்ணி இல்லாமல் இருந்தது. இப்போது புலம்பெயர்ந்த தமிழரால் இந்த தண்ணி ஒழுங்கை அமைச்சு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் இங்கே படிப்பிக்கிற ஆசிரியர்களுக்கு மாதாந்த வேதனம் மிக குறைவாக உள்ளது. இந்த முன்பள்ளியில் பர்மக்கோட்டில் உள்ள பிள்ளைகள் கூடுதலாக படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு மாதாந்த வேதனத்தை அதிகரித்து கொடுக்க வேண்டிய தேவை உள்ளது. மாதாந்த சம்பளத்தை வழங்கக்கூடிய நல்லுள்ளங்கள் வழங்க முன்வர வேண்டும் என்று பெற்றோர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.